மயிலாரை முன்னிட்டு கே.வி. குப்பம் ஆட்டு சந்தையில் சூடு பிடித்த ஆடு விற்பனை. 7.5 லட்சம் வரை ஆடுகள் விற்பனையானதாக வியாபாரிகள் தகவல். வேலூர் மாவட்டம் கே.வி. குப்பத்தில் வாரந்தோறும் வாரமும் திங்கட்கிழமையன்று ஆட்டு சந்தை நடப்பது வழக்கம். இந்நிலையில் இன்று வழக்கம் போல் ஆட்டு சந்தை கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் வழக்கம் போல் கூடியது. வேலூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, ஆந்திரா ஆகிய பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான ஆடுகள் லோடு வேன் மூலம் அழைத்து வரப்பட்டன. இன்று மயிலார் பண்டிகை என்பதால் ஆடுகளின் வரத்து அதிகம் காணப்பட்டது. இதில் ஏராளமான வியாபாரிகள் போட்டி போட்டுக்கொண்டு ஆடுகளை கொண்டு வந்து வியாபாரம் செய்தனர். ஆடுகளின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயிக்கப்பட்டு விற்கப்பட்டது. ஜமுனாபாரி ஆடுகள், செம்மறி ஆடுகள், சேலம் கருப்பாடுகள், பல்லாடுகள், நெல்லூர் கிடா என பல வகை ரகங்கள் கொண்ட ஆடுகள் அதிகம் சந்தைக்கு கொண்டு வந்திருந்தனர். பெரிய ஆடுகள் 15,000 முதல் 20,000 வரை, குட்டி ஆடுகள் 3500 முதல் 5000 வரை என மொத்தம் சுமார் 7.5 லட்சத்துக்கு ஆடுகள் விற்பனையானதாக வியாபாரிகள் தெரிவித்தனர். கடந்த வாரங்களில் நடைபெற்ற சந்தைகளில் வியாபாரம் மந்தமாக காணப்பட்டது. தற்போது மயிலார் பண்டிகை முன்னிட்டு ஆடுகளின் வரத்து அதிகமாக தென்பட்டது. அதன் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து வரும் வாரங்களில் ஆடுகள் வியாபாரம் கணிசமாக உயரும் என்றும், இதேபோன்று வருகின்ற வாரங்களில் கூடுதலாக வியாபாரம் களை கட்டும் என்றும் எதிர்பார்ப்பில் இருப்பதாக வியாபாரிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
விடு விடு, அவர் வேலையை அவர் செய்யட்டும்.